புறத்தில் மிகுந்தலையில் வைத்து கொளுத்தியதாக சொன்னார். எங்களுக்கு பொடி கிடைக்கல, காணாமல் போயிட்டார். எங்களுக்கு என்னோட
போலீசார் சொன்னார் 10 நிலையங்களிலே இருந்து அவர்கள் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி.
அங்கே நின்று சிரிக்கிறார்.
அல்லது யூடியூபர்ஸுக்கு போய் பேட்டி கொடுக்குற வெளியில் இருக்கிறார்கள் சில விஷயத்தை நீங்கள் ஆழமாக புரிஞ்சு கொள்ளணும். எங்கட காணிக்க
சந்திக்கவில்லைன்னு சொல்லி ஒரு கருத்து வருது, அது உண்மையா?
இல்லை, இப்போ அழுகிறது ஒரு லேடி, ஒரு ஆள், ஒரு பெண் உத்தி.
காலங்காத்தாலேயே தடை போட்டு பாதுகாப்புக்கு வந்து விகாரைக்கு அதிகமாக சென்று கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் தையிட்டி பிரதேசத்தில் வந்து சட்டவிரோதமான விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது இராணுவத்தினால். அது வந்து பொதுமக்களின் தமிழ் மக்களின் காணியாக கருதப்படும் நேரத்தில் அது இப்போ யாழ்ப்பாணத்தில் பெரிதும் பேசப்பட பொருளாக இருக்குது. இந்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு மக்கள் வந்து வலியுறுத்தி கொண்டு வருகின்றனர். இப்போ கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியாக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த விகாரைக்கு வந்து மக்கள் வந்து தங்கள் காணியை தருமாறு கேட்டுக்கொள்ளும் பட்சத்தில் இராணுவத்தினால் பலத்த பாதுகாப்பு விகாரையை கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இப்படி காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போம். காலங்காத்தாலேயே தடை போட்டு பாதுகாப்புக்கு போலீஸ் அதிகாரிகள் நிற்கின்றனர். இதில் இருக்க காணிகள் அனைத்துமே இராணுவத்தினால் விடுவிக்கப்பட்டு பொதுமக்கள் கையளிக்கப்பட்ட காணிகள் தான். இன்றைக்கு பெரிதாக நடக்க போகிற ஆர்ப்பாட்டம்ன்றதால நேற்று இரவுலேருந்து எங்கள் மக்கள் வந்து தையிட்டிலே இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நேற்று மாலை 4 மணியிலேருந்து இப்படியே தொடர்ந்து இன்று மாலை 6 மணி வரை தங்களது எதிர்ப்பை காட்டி கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் வந்து எங்களோட தையிட்டி மக்கள் தமிழ் உறவுகள் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டத்தில் இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். இதை இன்னும் மேலே சேர்க்கும் முகமாக கிளிநொச்சியிலேருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், தையிட்டி, தையிட்டி, எடுக்குநாரி, எடுக்குநாரி, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை.
அங்கே நின்று சிரிக்கிறார்.
ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය වහා ඉවත් කරන්න. නීති විරෝධී පන්සලය වහාම ඉවත් කරන්න. නීති විරෝධී පන්සලය වහාම ඉවත් කරන්න. නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලට
பலாலி ஓஐசி வந்து நிற்கிறார் ரோட்டில். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், போலீஸ் அதிகாரிகள் வந்து விகாரைக்கு அதிகமாக சென்று கொண்டிருக்கிறார். மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்போ ஆர்ப்பாட்ட மக்களோட இணைய வந்திருக்கிறார். போலீஸ் அதிகாரியால் தண்ணி பவுசர் வந்து விகாரைக்கு கொண்டு செல்லப்படுகிறது.
சட்டவிரோத விகாரையை தையிட்டி மண்ணிலே நிறுவி அதற்கு துணை போய் கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய முப்படையினரும் இந்த விகாரையை சட்டவிரோத விகாரைக்கான பாதுகாப்பை அங்கே வழங்கி கொண்டிருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இந்த விகாரைக்கு உரியதாக சொல்லப்படுகிற அந்த மதகுருவை ஏற்றிறக்கிற பணியில் இலங்கையினுடைய கடற்படை, விமானப்படை, இராணுவம், போலீசார் உடைய வாகனங்களிலே தான் இவர் கொண்டு வந்து இறக்கப்படுகிறார். ஆகவே எங்களுக்கு மிக தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல முடியும். இந்த விகாரையினுடைய அந்த பெயர்ப்பலகையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இராணுவத்தினாலே கட்டப்பட்டு இராணுவத்தினாலே கொண்டு நடத்தப்படுகிற திஸ்ஸ விகாரை என்று சொல்லி ஒரு பெயர்ப்பலகை அங்கே சிங்களத்திலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த தையிட்டி பகுதியிலே போலீசாருடைய பிரசன்னம் ஏறக்குறைய காலையிலே இங்கே கடமையிலே இருந்த போலீசார் சொன்னார், 10 நிலையங்களிலே இருந்து அவர்கள் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மருதங்கேணி, பருத்தித்துறை, அச்சுவேலி, தெல்லிப்பளை, பலாலி, இவ்வாறு சுன்னாகம், இவ்வாறு இந்த பல பிரதேசங்களிலேயும் இருந்து போலீசார் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். போலீசார் வேணுமென்று சட்ட விரோதமான ஒரு விகாரைக்கு பாதுகாப்பை வழங்கிக் கொண்டு சட்டபூர்வமாக காணியினுடைய சொந்தக்காரர்கள் இதிலே இருந்து நடாத்துகின்ற இந்த போராட்டத்திற்கு ஊறு விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் பாதுகாப்பளிப்பதாக இருந்தால் இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற இந்த மக்களுக்கான பிரதேசத்திலே இருக்கின்ற இந்த போலீஸ் நிலையங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு சட்டபூர்வமானது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே ஊறு விளைவிக்காத வகையிலே பார்த்துக் கொள்வதுதான் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இங்கே தென்பகுதியிலே இருந்து இந்த மதகுரு அவர்களினுடைய தொடர்புகள் மூலம் வருகின்ற அப்பாவி சிங்கள மக்களை தையிட்டியிலே சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த விகாரையிலே வைத்து அவர்களுக்கு இந்த தகவல்களை நாங்கள் இங்கே உண்மையான தகவலை சொல்லுகிற பொழுது தென்பகுதியிலே அவர்கள் அதனை விளங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களை எங்களோடு தொடர்பு கொள்ள விடாது இந்த போலீஸ் கடமையிலே இருக்கின்ற போலீசார்கள் அந்த வாகனங்களை உடனடியாக உள்ளே எடுத்துச் செல்கிறார்கள். எங்களுடைய இந்த நியாயமான போராட்டம் தென்பகுதிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதிலே இந்த போலீஸ் துறை மிக கவனமாக இருக்கிறது. ஆகவே தான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த இருக்கின்ற போலீசார் சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு துணை போகிற இந்த போலீசார் சட்டத்தை இரண்டு வகையிலே இந்த நாட்டிலே பாவிக்கிறார்கள். தென்பகுதிக்கு ஒரு சட்டமாகவும் வடபகுதிக்கு ஒரு சட்டமாகவும் ஒரு சட்டவிரோத விகாரையை இங்கே கட்டிவிட்டு இந்த
என்னென்னா, நான் ஏற்கனவே யூடியூபர்ஸ்களோட கதைச்சபடியாக நான் அந்த தொடர்ச்சியாக நான் கூட கேள்விகளுக்கான மறுமொழியை சொல்கிறேன். வெளியில இருந்து இந்த யூடியூப்பர் சேனலை பார்த்துட்டு கொமெண்ட் சொல்கிறார்கள் அல்லது யூடியூபர்ஸுக்கு பேட்டி கொடுக்குற வெளியில் இருக்கிறார்கள் சில விஷயத்தை நீங்கள் ஆழமாக புரிஞ்சு கொள்ளணும். எங்களோட காணிக்க விகார கட்டப்பட்டிருக்கிறது உண்மை என்பது கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் அவர்களாலையும் கௌரவ ஆளுநர் அவர்களாலையும் வெளிப்படையாகவே சொல்லப்பட்டிருக்கு. தனியாற்ற காணியில விகார அமைக்கப்பட்டிருக்குன்னு வெளிப்படையாக அவர்கள் சொல்லிட்டார்கள். இப்போ இதுக்கு பிறகு உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லை, விகாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது தனியாற்ற காணி என்று. இதை நீங்கள் கருத்து சொல்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் உங்களோட மனநிலையில் யோசிங்க. உங்களோட 10 பிறப்பு காணி இதுக்கு அம்பிட்டு அதுக்கு விகாரி அம்பிட்டு இருக்கு, விகாரை கட்டியிருக்கணும், விடமாட்டேன்னு சொல்லினோம். இதுக்கு நீங்கள் என்ன மறுமொழி சொல்கிறீங்கள் ரெண்டதை கொஞ்சம் யோசிச்சு போட்டு கருத்தை சொல்லுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கட்டும் வரைக்கும் இருந்து போட்டு இப்போ வந்து நிற்கிறீங்களோன்னு கேட்குறீங்க. ஆனால் நாங்கள் எத்தனாம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 5-6 வருடமாக இந்த போராட்டம் நடக்குது. இப்போ இந்த பிரச்சனை பெருசாகினது வந்து அனுரா அரசு வந்தால் பிறகு அனுரா குமார திசாநாயக்கா வந்து ஒரு நீதியான நியாயமான சமநிலையான சட்டங்களை நாட்டில் நடைமுறைப்படுத்துவார் என்ற துணிவு வரைக்கும் தான் எங்களுக்கு பேச்சு சுதந்திரமே கொஞ்சம் கிடைச்சதாக கருதி தான் நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தினது ஒழிய, நாங்கள் மைத்திரி இந்த காலத்திலையும் போராடினாங்கள் தான், ரணில் விக்ரமசிங்க இந்த காலத்திலையும் போராடினாங்கள் தான். ஆனால் அது பெரிய அளவில் போராட்டம் வெளியில் தெரியவும் இல்லை. நேரடியாக நாங்களே டீல் பண்ணினது, நேரடியாக போய் பிக்குட்ட கேட்கறது, எங்களோட காணியை விடுங்கோ, நாங்கள் அளக்க போகிறோம், எங்களுக்கு சர்வே பிளான் போடணும், எங்களுக்குரிய நாங்கள் சோழ வரி கட்ட வேணும் ரெண்டு கேட்டபோது அவர் விடவில்லை.
முக்கியமாக 85ஆம் ஆண்டு என்னுடைய அப்பாவை நான் தொலைத்தேன். காணாமலாக்கப்பட்டதில் நான் நினைக்கிறேன் முதலாவது லிஸ்ட்டில் இருக்க வேண்டியால் எங்களுடைய அப்பாண்ட பேர். 85ஆம் ஆண்டு அரச தொழிலுக்காக கொழும்பு சென்று வந்தபோது அரச வாகனத்தில் இருந்தவரை மறித்து அனுராதபுரத்தில் மிகுந்தலையில் வைத்து கொளுத்தியதாக சொன்னார். எங்களுக்கு பொடி கிடைக்கல, காணாமல் போயிட்டார். எங்களுக்கு நான் என்னோட பயமுடாவில் நான் எனது அப்பாவை இழந்து இப்பொழுது எங்களை காணி இழந்திருக்கிறோம். அப்போ அந்த நேரம் நாங்கள் காணாமல் போன ஆளுக்கு நாங்கள் டெத் சர்டிஃபிகேட் வாங்கினோம். அது நாங்கள் செய்த பிழை. இப்பொழுது ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருக்கார்கள். நாங்கள் அந்த நேரம் டெத் சர்டிஃபிகேட் வேணாம், எனக்கு எங்களுடைய அப்பா தான் வேணும் என்று நின்றுக்கணும். ஆனால் காணாமல் போன எங்களோட அப்பாவுக்கு நாங்கள் டெத் சர்டிஃபிகேட் வாங்கினோம். இப்பொழுது எங்களோட சொந்த காணி முன்னுக்கு இருக்கு, எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கு காணி. ஆனால் இல்லை, உங்களுக்கு தரையில்லாத அது கட்டியாச்சு, விகார கட்டியாச்சு, தரையில்லாது. இது எங்க நியாயம் தெரியவில்லை. கருத்து சொல்கிறார்கள் சரி, தயவு செய்து இந்த கருத்து சொல்கிறார்கள் கொஞ்சம் யோசித்து கருத்து சொல்லுங்க. விகாரை கட்டப்பட்டது காணி தனியாட்ட காணி, அது முக்கியம். இது உண்மையில நான் சொல்லுவேன், இந்த எட்டு பரப்பு காணிக்காக நாங்கள் போராடவில்லை. இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கிற ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் எங்கள் கையை விட்டு போக போகின்றது என்பதை தயவு செய்து மனதில்.